அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவின் மாபெரும் கிருபையால் நம்ம இதுவரைக்கும் முஅல்லமா வகுப்பில் மசாயில் பாடத்தில் பாடம் 1, பாடம் 2 பற்றிய பாடங்களை படித்தோம். இப்போது இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பாடமாகிய உழுவின் முறித்தல்கள் பற்றிய பாடம் படிப்போம். 8 காரியங்கள் உழுவை முறித்துவிடும். அதாவது இந்த 8 காரியங்களும் நம்மக்கிட்ட இருந்தோம் அப்படின்னா நம்ம செஞ்ச ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். நம்ம புதுசாக தான் ஒழு எடுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, மலம் ஜலம் கழிப்பது அல்லது ஏதேனும் வெளிப்படுவது. நம்ம டாய்லெட் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உழு வந்து முறிஞ்சு போயிடும். நம்ம புதுசாக தான் ஒழு எடுக்கணும். இது நமக்கே தெரியும். இரண்டாவதாக அசுத்த காற்று வெளிப்படுவது. அசுத்த காற்று வெளிப்பட்டாலும் நம்மளுடைய உழு வந்து முறிஞ்சு போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம உடம்புலேருந்து நம்ம காற்று வெளியாயிருச்சு அப்படின்னா நம்ம போய் ஒழு மட்டும் செஞ்சுட்டு வந்துடுறோம். ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம பாத்ரூம் போய் அந்த இடத்த சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஒழு செய்யணும். காற்று பிரிஞ்ச உடனே எந்திரிச்சு போய் ஒழு செஞ்சுட்டு வந்தால் மட்டும் சுத்தமாயிடும் அப்படின்னு கிடையாது. பாத்ரூம் போயிட்டு அந்த இடத்தையும் கழுவுறது தான் சட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஒழுவும் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவதாக உடலில் இருந்து இரத்தம் அல்லது சீழ் வடிந்து ஓடுவது. நம்ம உடம்புல இருந்து இரத்தமோ சீலோ வடிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தால் நம்முடைய ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். இப்போ சின்னதாக வந்திருக்கு அப்படின்னா ஒழு முறியாது. அதுவே சுத்தமாக இருக்கிற பகுதி கையில் ஒரு காயம் கிழிச்சு ரத்தம் வந்து பொல பொல பொலன்னு கொட்டுது அப்படின்னா ஒழு முறிஞ்சு போயிடும். நான்காவதாக வாய் நிரம்ப வாந்தி எடுப்பது. அது இரத்த வாந்தியாக இருந்தாலும் சரி, பித்த வாந்தியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமல் வாந்தி எடுத்தோம்னாலும் கப கப கபன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாய் நிரம்ப வாந்தி எடுத்தோம் அப்படின்னா நம்ம செஞ்ச ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். ஐந்தாவதாக படுத்து அல்லது சாய்ந்து தூங்குவது. நம்ம உணர்வே இல்லாமல் படுத்து தூங்கிட்டோம், இல்லை சோர்வாக இருக்கு அப்படின்னு ஒரு பொருள் மேலே சாஞ்சு தூங்கணும் அப்படின்னாலும் நம்ம செஞ்ச ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். நம்ம புதுசாக தான் ஒழு எடுக்கணும். அடுத்து ஆறாவதாக நோய் அல்லது வேறு ஏதேனும் காரணமாக உணர்வற்றிருப்பது. மயக்க நிலையில் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி மயக்கம் வந்து விழுந்துட்டா கூட நம்முடைய ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். நம்ம புதுசாக தான் ஒழு எடுக்கணும். அடுத்து ஏழாவதாக பைத்தியம் பிடிப்பது. எட்டாவதாக தொழுகையில் வெடிச்சிரிப்பு சிரிப்பது. தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு மனிதன் வந்து சத்தம் போட்டு சிரிக்கிறான், அவன் கடவாய்ப்பர் தெரிகிற அளவுக்கு சிரிக்கிறான் அப்படின்னா அவனுடைய ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். இனிமே புதுசாக தான் வந்து ஒழு எடுத்து தொழுகணும். அப்படின்னா மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லைன்னா அந்த ஒழு ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்ஷா அல்லாஹ் இந்த 8 காரியங்கள் தான் ஒழுவின் முறித்தல்கள் பற்றிய பாடம்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒழு இருக்கும்போது கூட ஒவ்வொரு தொழுகைக்கும் நம்ம புதுசு புதுசாக வந்து ஒழு செஞ்சு தொழுதோம் அப்படின்னா அதில் அதிக நன்மை இருக்குது. ஒழுவிற்கு மேல் ஒழு செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நன்மைகளை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்குறான். அதே மாதிரி தொழுகையில் மட்டும் இல்லை, ஒரு மனிதன் வந்து சாதாரணமாக ஒழு செஞ்சு முடிச்சுட்டு அவங்களோட கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரித்தாங்க அப்படின்னா அந்த ஒழு வந்து முறிஞ்சு போயிடும். தூங்கி ரொம்ப ரொம்ப சோர்வில் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க, உணர்வே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னாலும் ஒழு முறிஞ்சு போயிடும். அடுத்ததாக பாடம் 4, உழுவின் பல்வேறு சட்டங்கள். நகப்பாலிஷ். பெண்கள் நகப்பாலிஷ் போடக்கூடாது. அவ்வாறு போடுவதால் தண்ணீர் நகம் வரை சென்றடையாது. எனவே நகப்பாலிஷுடன் ஒழு செய்தாலோ குளித்தாலோ உழுவும் குளிப்பும் கூடாது. ஆகவே உழுவும் குளிப்பும் கூட வேண்டுமானால் நகப்பாலிஷை சுரண்டி எடுப்பது அவசியமாகும். நம்ம வந்து நெயில் பாலிஷே போடக்கூடாது. அப்படியும் தெரியாமல் சில பேர் போட்டிருந்தாங்கன்னா கூட அந்த ஒழு வந்து அவங்களுக்கு வந்து பரிபூர்ணமாகாது. ஏன்னா அந்த நெகப்பாலிஷ் வந்து மெழுகு மாதிரி தான், அதனால தண்ணி போகிறத தடுக்கும். உடம்புல ஒழு செய்ய வேண்டிய பகுதியில் ஒரு பகுதியில் கூட தண்ணி சென்றடையாமல் இருக்கக்கூடாது. எல்லா பகுதியிலுமே சென்றடைந்தால் மட்டும்தான் அந்த ஒழு கூடும். அப்போ நம்ம ஒழு செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க நகைப்பாலிஷை நம்ம வந்து சுரண்டி எடுத்துடணும். அடுத்ததாக லிப்ஸ்டிக். பெண்கள் லிப்ஸ்டிக் போடக்கூடாது. ஏனென்றால் லிப்ஸ்டிக் பல்வேறு கெமிக்கல்களால் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இதில் பல்வேறு வகைகளும் உள்ளன. அப்படி இது பெயிண்ட் போல் உள்ளதனால் உழு மற்றும் குளிக்கும் போது அதை நீக்குவது அவசியமாகும். அவ்வாறு இல்லையானால் உழுவும் குளிப்பும் கூடாது. லிப்ஸ்டிக்கும் ஒரு மெழுகு மாதிரி தானே, அதனால் தண்ணீரை தடுக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த பொருளை நீக்கிடணும். இல்லை உதாரணமாக நம்ம சப்பாத்தி மாவு பிணையிறோம், அந்த சப்பாத்தி மாவு நம்மக்கிட்ட கையில் ஒட்டியிருக்கு அப்படின்னாலும் அதுவும் ஒழு செய்கிறதுக்கு தடையாக இருக்குது. அதனால் அந்த மாவையும் முதல்ல சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒழு செய்யணும். மூன்றாவதாக பெயிண்ட். பெயிண்ட் உடலில் ஒட்டியிருந்தால் தண்ணீர் தோல் வரை சென்றடையாது. எனவே உழு மற்றும் குளிக்கும் போது அதை நீக்குவது அவசியமாகும். அவ்வாறு இல்லையானால் உழுவும் குளிப்பும் கூடாது. அடுத்து மோதிரம். ஒரு பெண் இறுக்கமான மோதிரம் அணிந்து உழு செய்தால் தண்ணீர் உள்ளே வரை செல்லும்படி அந்த மோதிரத்தை அசைத்து விடுவது அவசியமாகும். மேலும் இறுக்கமாக இல்லையானால் அதை அசைத்து விடுவது விரும்பத்தக்கதாகும். நம்ம எல்லாருமே நம்ம கையில் வந்து ஒரு மோதிரமாவது போட்டிருப்போம் குறைஞ்சபட்சம். நம்ம ஒழு செய்யும் போது அந்த மோதிரம் வந்து டைட்டாக இருந்தாலும் சரி லூஸாக இருந்தாலும் சரி அதையும் நம்ம வந்து அசைச்சு தான் வந்து நம்ம ஒழு செய்யணும். அப்போ தான் அதுக்குள்ளேயும் தண்ணீர் போகும், ஒழு வந்து பரிபூர்ணமாகும். ஏன்னா ஒழு பரிபூர்ணமாக நம்ம செஞ்சாதான் நம்ம தொழுக போகிற தொழுகையே கூடும். அடுத்ததாக கம்மல் மற்றும் மூக்குத்தி. காது மூக்கில் அணிந்திருக்கும் ஆபரணங்களை குளிக்கும் பொழுது தண்ணீர் உள்ளே வரை செல்லும்படி அசைத்து விடுவது அவசியமாகும்.
மோதிரம் போட்டிருந்தாலும் சரி, கம்மல் போட்டிருந்தாலும் சரி, மூக்குத்தி போட்டிருந்தாலும் சரி, இல்லை வளையல் போட்டிருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த ஆபரணங்களையெல்லாம் அசைச்சு உள்ளே தண்ணீர் போகிற மாதிரி தான் ஒழு செய்யணும். அடுத்ததாக அவுரத் திறந்து கொள்வதால் ஒழு முறியாது. உடலின் மறைக்க வேண்டிய பகுதி திறந்து கொண்டாலோ அல்லது முழு ஆடையையும் அவிழ்த்து விட்டாலோ ஒழு முறியாது. மேலும் நிர்வாணமாகுவதாலும் நிர்வாணமாக உள்ளவர்களை பார்ப்பதாலும் ஒழு முறிந்து விடுகின்றதென்று அறியாத மக்கள் நினைக்கின்றனர். இது தவறான எண்ணமாகும். நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடலில் பாதி பகுதி தெரியுது, இல்லை முழு பகுதி தெரியுது அப்படின்னா நம்ம செஞ்சுருக்க ஒழு முறியாது. நம்ம உடல்ல இருந்து மலமோ ஜலமோ இல்லை வேறு எதுவோ வெளிப்பட்டால் மட்டும்தான் நம்முடைய ஒழு முறியுமே தவிர, தலையில் துணி போடாமல் இருந்தாலோ, அப்படி இல்லை உடம்புல பாதி பகுதி நமக்கு தெரியுது, ஒரு அவசியமாக தெரியுது அப்படி இருந்தாலோ நமக்கு வந்து ஒழு முறியாது. மற்றபடி நம்ம முன்னாடி படித்தோம்ல 8 விஷயம், அந்த விஷயங்களால் மட்டும்தான் நம்முடைய ஒழு வந்து முறியுது. இதுதாம்மா ஒழுவை பற்றிய பாடம். எல்லாம் இதுதான் ஒழுவை பற்றிய பாடங்கள். இந்த 4 பாடங்களும் ஒழு எப்படி செய்யணும், ஒழுவோட ஃபர்லுகள் என்ன, எது ஒழுவை முறிக்குது அப்படிங்கிறத பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதனால் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒழுவை பரிபூர்ணமாக செஞ்சு தொழுகையில் ருக்குவையும் சுஜூதையும் நிறுத்தி நிதானமாக செஞ்சோம்னா அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறேன்னு நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான். அப்படி நம்ம ஒழுவை பரிபூர்ணமாக செய்யாமல் தொழுகையில் அசால்ட்டாக பொடுப்போக்காக தொழுதோம்னா அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். நம்ம மேலே அவனுக்கு எந்த ஒரு கடமையும் இல்லை, பொறுப்பும் இல்லைன்னு அல்லாஹ் தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை கற்றுக்கொண்டோமோ அதை நம்ம வாழ்வில் செயல்படுத்த எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.